ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஓம் ஸ்ரீமத்யே கோதாய நம. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுணமத்தியமாம் அஸ்வதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பரஹாம். கர்க்கடே புரபகுன்யாம் துளசீகானனோद्भवां பாண்ட்யே விஸ்வம் பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே நபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜ சம்சிதம் குணவாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம் ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருவன்வஹமாஸ்ரயாமி. ஸ்ரீமத்தி கோதாய நமஹ. அடுத்ததாக பத்தாவது பாசுரத்திலேருந்து எம்பெருமான் அனுபவத்தின் நிலையை நன்கு உணர்த்தி இப்படி அனுபவம் பெற்ற மகான்கள் கோஷ்டியில் சேர வேண்டும் என்று எல்லோரையும் அழைக்கின்றாள். நோற்றுச் சுவர்க்கம் புகின்றவம்மனாய் மாத்தவம் தாராரோ வாசல் திரவாதார் நாத்த துடாய்முடி நாராயணன் நம்மால் புகோத்த பறைதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூட்டத்தின் வாய்வு எழுந்த கும்பகர்ணனும் தோற்றமுனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்று அறந்தலுடையாய் அருங்கலமே தேத்தமாய் வந்து இரவேலோரம்பாவாய். நோத்துச் சுவர்க்கம் புகின்றவம்மனாய் எம்பெருமானிடம் சரணாகதியுடன் கூடிய பக்தி, அதைத்தான் இங்கே சுவர்க்கம் என்று தெரிவிக்கிறார்கள். சுவர்க்கம் என்பது பரமதத்தையும் குறிக்கும். அதேபோல் சகல கல்யாண குணங்களை உடைய எம்பெருமானையும் குறிக்கும். அவன் உள்ளத்தில் நாம் புகுந்து விட்டால், அவனை சரணாகதி செய்தால் அதுதான் சொர்க்கம். மாற்றவம் தாராரோ, அவ்விதமாக பக்தியில் ஆழ்ந்து இருக்கும் அந்த ஆனந்தத்தை தர வேண்டும். வாசல் திறவாதார், எம்பெருமானே உன் திருவுள்ளத்தை திறந்து எங்கள் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும். நாத்தத்துடாய் முடி நாராயணன், எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை துழாயாக வைத்து அதன் மனம் எம்பெருமான் மேல் வீசுவதை தெரிவிக்கின்றார். நாராயணன் வந்தான் எங்கும் இருப்பவன் சர்வேஸ்வரன், உள்ளம் புறம் எங்கு பார்த்தாலும் வந்தான் இருக்கான். அதான் நாராயணன். நம்மால் போத்த பரைசரம் புண்ணியம். நம் என்றார் எம்பெருமானை பக்தி செய்யும் நம்மேல் மால் ஆனந்தம் கொண்டவன் எம்பெருமான். நாம் வேறு சிந்தனை இல்லாமல் எம்பெருமானை வழிபட்டால் தன்னையே கொடுத்து விடுவான். பொதுவாக நாம் தர்மம் செய்பவர்களை புண்ணியவான் அப்படின்னு சொல்லுவோம். எம்பெருமான் என்ன பண்றான்? தன்னையே கொடுத்துடுறான். எப்பேற்பட்ட புண்ணியவான், மாபெரும் புண்ணியவான். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வு எந்த கும்பகர்ணனும் தோற்ற உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. எம்பெருமானுக்கு சிறப்பாக ரெண்டு பையன், மதுசூதனன், கைடபாரி என்று. ஒன்று வந்து காமத்தை ஒழிப்பவன், மற்றொன்று கோபத்தை ஒழிப்பவன். பொதுவாக இது இரண்டும் உள்ளவர்கள் சொல்ல முடியாத பல இன்னல்கள் ஆளாவார்கள். கிராம கோதங்களை ஒழித்து கட்ட வேண்டும். அது எப்படி முடியும் அப்படின்னாக்க அது எம்பெருமானால் தான் முடியும். இல்லைன்னா பாட்டு கள்ளச்ச கடம் சொல்கிறா இல்லையோ, அது பாட்டு சுற்றிட்டே இருக்கும். பொதுவாக ராட்சசரில் நம்ம பார்த்தோம்னாக்க ரெண்டு ரெண்டு பேராக இருப்பேன். ரெண்டு ரெண்டு பேர் என்ன அப்படின்னாக்க மது கைடபன், ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு, ராவணன் கும்பகர்ணன், சிசுபாலன் தந்தவக்ரன். அதாவது இந்த உள்ளதில் எல்லாம் அப்படின்னாக்கா ரெண்டு ரெண்டு பேர் என்ன அப்படின்னாக்கா கும்பகர்ணன் கோபத்தினுடைய வடிவம். அவன் பாட்டுக்கு தூக்கிட்டு எழுந்தான் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாத்தையும் போட்டு அடித்து விட்டு சாப்பிடும் எல்லாத்தையும். அந்த கோபமான அந்த பயங்கரமாக இருக்கும். ராவணன் யாரு? காமத்தின் வடிவம். காமம் கட்டால் கோபமாக மாறும் அப்படின்னு வார்த்தை சொல்லுவார். அந்த கோபத்தையே நாம் அழித்து விட்டால் காமம் தன்னால் அழிந்துவிடும். தூக்கம் என்பது இரண்டு விதமானது. ஒன்றுமே தெரியாமல் தூங்குறது, மற்றொன்று ஆனந்தத்தினால் தூக்கம். அதுவும் தூங்குறது, இதுவும் தூங்குறது தான். இது வந்து தாமசமான தூக்கம். இந்த தூக்கம் வந்து நமக்கு கூடாது. நம்ம வந்து எப்போதும் பகவன் நாமத்தில் அந்த சந்தோஷத்திலே இருந்தால் போகிறோம். அந்த சந்தோஷத்திலே நம்ம அப்படியே மயங்கிறோம், தூங்கிடுவோம். ஆற்ற அனந்தலுடைய ஆயருங்கலமே, நீ யாரு? அழகிய உறக்கத்தை உடையவள். அருங்கலமே, எம்பெருமானுக்கு பக்தியா ஆபரணமாக இருக்கு. இதில் விசேஷமாக ஒரு கருத்தை சொல்லலாம். இங்கே ஆண்டாளை சொல்லும்போது விசேஷமாக என்ன அப்படின்னு கேட்டாக்க, எல்லா சனத்தையும் பார்க்கலாம். பெருமாளுக்கு சாத்தின மாலை வந்து தாயாருக்கு சாத்துவார். தாயாருக்கு சாத்தின மாலை வந்து பெருமாளுக்கு சாத்த மாட்டோம். ஏன் இங்கே மாத்திரம் அவ்வளோ என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ஆண்டாள் பக்தி சுரூபமே இருந்தார். பக்தினால் எம்பெருமானுக்கு ஆபரணமாகவே இருந்தார், ஆபரணமாக இருப்பவர். அதனால்தான் சூடி கொடுத்த நாச்சியார் அப்படி விசேஷமான ஒரு திருநாமம். அதைத்தான் இங்கே அருங்கலமேன்னு தெரிவிக்கிறார். வேதம் சொல்லும்போது ஆனந்தம் பிரம்மணோ வித்வான், இவனை ஆனந்தப்படுத்துகிறார். ஏஷஸ்யே பாரந்தயாதி என்று வேதங்கள் பலவிதமாக சொல்லுகின்றன. அப்பேற்பட்ட எல்லோரும் வாருங்கள் என்று பிராட்டி அழைக்கின்றாள். பேட்டமாய் வந்து பிற பிறவேலோரம்பாவாய், பேரின்பம் பெற்ற நீ எங்களுடன் கூடி நாங்களும் அப்பயன் பெறும் வகையில் உன் உள்ளத்தை திறந்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற அவனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா அனுகிரகம் பண்றார். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய சுத்தமான மனசை வச்சுட்டு சுத்தமான மனசை வச்சிருந்து காமிக்கணும். பக்தியை நம்ம பாடினாலே மனசு வந்து சுத்தம்னு அர்த்தம். அதே போல் இருந்து நாம் எல்லோரும் கூடியிருந்து சுத்தமான மனதுடன் பகவத் பக்தி கைங்கரியம் பண்ணி பகவன் நாம நோன்பிருந்து எல்லோரும் சகல சௌபாகியங்களும் அடைய வேணுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் மீது ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுபூர் கடபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தை வட்டுச்சித்தார் யமனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயி நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.